தமிழ்நாட்டில் இப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா தமிழ்நாடே நமக்கெல்லாம் ஆக போகுது அதுவும் உங்களுக்கு தெரியுமா தஞ்சாவூர்ல ஜிஇஇசி கம்பெனிக்கு நம்ம கவர்மெண்ட் ஒப்பந்தம் கொடுத்துருக்காங்க எதுக்காக அப்படின்னா மீத்தேன் இருக்கிறதுக்காக இதுக்காக நம்ம கவர்மெண்ட் கொடுத்துருக்கற இடத்தோட அளவு எவ்வளோனா அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்று சதுர கிலோமீட்டர் ஆனால் பாதிக்கப்பட போகிற நிலப்பரப்பு எவ்வளோனா எட்டாயிரத்தி இருநூத்தி எழுபது சதுர கிலோமீட்டர் அதாவது இருபத்தொரு லட்சம் ஏக்கர் தஞ்சாவூர் தமிழகத்தோட நெருக்களஞ்சன்னு சொல்லுவாங்க பயிர் செய்யற நிலத்தை இப்படி பாழாக்கணா சாப்பாடுக்கு எங்க போறது இது தஞ்சாவூர் மட்டும் இல்லாம புதுக்கோட்டை கடலூர் திருச்சி இது மாதிரி நிறைய டிஸ்ட்ரிகையும் கண்டிப்பா டிஸ்ட்ராய் பண்ணும் மீட் எடுக்கிறதுனா ஆறாயிரம் அடி ஆழம் குழி தோண்டுவாங்க இதனால கடல் நீர் சுத்தமா நிலத்தடிக்குள்ள வர ஆரம்பிச்சிடும் நிலத்தடி நீர் மட்டும் இல்லாம போயிடும் சாப்பாடும் குடிநீரும் இல்லாம தமிழகமே தத்தளிச்சிட்டு இருக்க வேண்டிய நிலைமை ஏற்படும் அது மட்டும் இல்லாமல் இதனால் நிலநடுக்கம் சுனாமி இது மாதிரி எல்லா விதமான சீரழிவுகளும் ஏற்பட ஆரம்பிச்சிடும் விவசாய நிலத்தின் அர்த்தம் அகராதியிலிருந்து எடுக்கப்படும் தயவு செஞ்சு இதை ஒரு சாதாரண மெசேஜாக எடுத்துக்காதீங்க இதை இதுக்காக நம்ம கண்டிப்பாக ஏதாவது பண்ணியே ஆகணும் பிகாஸ் ஃபியூச்சர் நமக்காக நம்மளோட ஜென்ரேஷனுக்காக நம்ம ஏதாவது பண்ணியே ஆகணும் ஸோ தயவு செஞ்சு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள் வி ஹவ் டு வி ஹவ் டு ஃபவுண்ட் த சொல்யூஷன் ஃபார் தட் பிகாஸ் வி ஆர் தமிழ் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் தமிழ்நாட்டில் இப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு